பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு பாலியல் வல்லுறவு குற்றச் சம்பவம் தமிழ்நாட்டுக்கே ஒரு களங்கத்தை ஏற்படுத்திய செயலாகும். இது போன்ற கூட்டு பாலியல் வல்லுறவு குற்றங்கள் இனி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த மூலையிலும் நடக்கக்கூடாது என்கிற அளவுக்கு இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தீர்ப்பு நிச்சயமாக வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, வரவேற்க வேண்டிய தீர்ப்பு. இந்த தீர்ப்பு சிறப்பாக வருவதற்கு ஒன்று சிபிஐ முன்வைத்த வாதங்கள், நீதிபதி அதை இன்டர்பிரிட்டேஷன் செய்து முறையான தீர்ப்பு வழங்கியது என்பது ஒரு அம்சம்தான். ஆனால் இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் பாதிக்கப்பட்ட இளம் பெண்கள் எந்த விதமான பயத்துக்கும் அச்சத்துக்கும் உட்படுத்தாமல், மிரட்டலுக்கு ஆட்படாமல், பிறழ் சாட்சியாக மாறாமல் கடைசி வரைக்கும் அவங்க உண்மைகளை சொல்லி நியாயத்துக்காக போராடினாங்கங்கிறது ஒரு முக்கியமான அடிப்படையான அம்சம்.
இது முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எடப்பாடி தலைமையிலான அந்த ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு மிக மிக அருவருக்கத்தக்க ஒரு கொடுமையான செயல். அதுல அவங்க கட்சிக்காரர்களுடைய பிள்ளைகள்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு அதை முடக்குவதற்கும் சரியான விசாரணை நடத்தாமலும் கிடப்புல தான் போட்டு வச்சிருந்தாங்க. இன்றைக்கு ஒரு அந்த மக்கள், ஒரு சாமானிய மக்கள் சட்டத்தின் மீது ஒரு நம்பிக்கையை இன்னைக்கு ஏற்படுத்தும் விதமாக நீதிமன்றம் குறிப்பாக சிபிஐ கொடுத்த ரிப்போர்ட்டுகளின் அடிப்படையில் இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. வரக்கூடிய காலங்களில் இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருக்க அந்த குற்ற செயலை செய்ய முன்வரக்கூடியவர்கள் பயப்படும் விதமாக ஒரு சாமானியனுக்கு ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு.